ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழி ஒம்போதாவது பாசுரம். சொல்லீர் என் நம்மானை என்னாவியாவிதனை எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை நல் அமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆண் அல்லன் பெண்ணல்லனே. சொல்லீர் என் மானை சொல்லீர் என் அம்பானை என்னாவியாவிதன்னை எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை நல்லமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆணல்லன் பெண் அல்லனே. சொல்லீர் என் அம்மானை என்னாவியாவிதனை எல்லையில் சீர் என் கணுமாணிக்கச் சுடரை. என் ஆவி ஆவிதன்னை, ரெண்டாவி போட்டிருக்கார். ஒன்று பிராணன், இன்னொன்று ஜீவன் சொல்லுவார். இந்த பிராணன்கிறது நம்மளோடது, ஜீவன்கிறது பெருமானோட ஒரு ஒரு பெருமானுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அந்தராத்மாவாய் நமக்கு அப்பப்போ காஷன் கொடுக்குற ஒரு நமக்கு நம்மளுக்கு விழும் காதில் இந்த காரியம் பண்ணாதேன்னு அந்த ஜீவன் தான் சொல்கிறார். ஸோ என் ஆவி ஆவி தன்னை, அப்படி பரமாத்மாவின் ஒரு பகுதியாக என்னுள் இருக்கின்றவனை என் ஆவி ஆவி தன்னை என் அம்மானை எனக்கு ஜாமனனை எல்லையில் சீர் சீர்னா புகழ் எல்லையில்லாத புகழுடைய என் கருமாணிக்க சுடரை, அப்படிப்பட்ட சுடரை சொல்லி அவனை பற்றி சொல்லுங்கோ அப்படின்னு சொல்கிறார். இவரே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறார், நம்ம சொல்கிறார். சொல்லீர் என் நம்மானை என் ஆவியாவி தன்னை எல்லையில் சீர் என் கருமாணிக்க சுடரை நல்ல முதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆணல்லன் பெண் அண்ணனே. நல்ல அமுதம், மறையப்பட்ட தவிட்டாத அமுதம், ஆறா அமுதம், பிறர்க்கரிய வீடு, பெறுவதற்கு ரொம்ப கடினமான மோட்சம், இப்படி இருக்கான் நான் பெருமாள். புரிஞ்ச? பிறர்க்கரிய பிறர்க்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரைகொத்து. அல்லினா இங்கே தாமரை, தாமரை மலருடைய வாசனையை ஒத்திருக்கிறான் அவன். ஆணல்லன் பெண்ணல்லனே. அவன் ஆண் அப்படின்னு சொல்ல முடியாது, பெண் என்று சொல்ல முடியாது. தான் அர்த்தம். சட்டுன்னு உங்களுக்கு புரியுறது. இந்த ஆணல்லன் பெண்ணல்லனேன்னா இந்த ஃபிசிக் பார்ட்டை மாத்திரம் நினச்சிக்காதீங்க, உடல் கூறு மாத்திரம் நினச்சிக்காதீங்க.
ஆணுக்கு மாத்திரம் இருக்கிற சில குணங்கள், பெண்ணுக்கு மாத்திரம் இருக்கிற விசேஷ குணங்கள் இருக்கிறானா இல்லை, எல்லாம் இருக்கும். ஆணுக்கு இருக்கிற குணம் இருக்கும், பெண்ணுக்கு இருக்கிற குணம் இருக்கும். அப்படி புரிஞ்சுவாங்க. வெறும் உடற்கூறான விஷயம்னு நினச்சிக்காம அவர் அவர்களுடைய ஆணினுடைய சில பண்புகள், பெண்ணினுடைய சில பண்புகள், விசேஷ பண்புகள் இவையெல்லாம் இருக்கிறவனாக இருக்கிறான், இல்லை இல்லை இல்லாமல் இருக்கிறான் அப்படின்னு மாற்றி கூட சொல்லலாம். புரியுதா? நல்ல முதம் பெறற்கரிய வீடுமாய் அவன் ஆறாமுதமாய் இருக்கிறான், அடைவதற்கு கடினமான மோட்சமாகவும் இருக்கிறான். அலில்லி மலர் விரையொத்து, அல்லி மலர்னா தாமரை மண்ணுடைய வாசனையை ஒத்து. இந்த தானல்லன் இல்லை ஆணல்லன், ஒத்தானல்லன் அப்படின்னு சேர்த்துக்கல தப்பாக போட்டுட்டு ஆணல்லன் பெண் நல்லனே. அவன் ஆண்ன்னு சொல்ல முடியாது, பெண்ணுன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? சொல்லீர் எம் அம்மானை என் ஆவியாவிதனை எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை நல்லமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆனல்லன் பெண் அல்லனே. இந்த தானல்லங்கிறத கரெக்ட் பண்ணிக்கோங்க, ஆனல்லன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.